நம்மோட உணவில் உப்பு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. நம்ம மனுஷனோட நடமாட்டத்துக்கே, நம்மளோட மெட்டபாலிசம் எல்லாம் சரிவர இயங்கிறதுக்கு உப்புங்கிற ஒன்று தேவை. அதுதான் அது ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. இந்த உப்பில் ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு. அதாவது கடல் உப்பு நல்லது, உப்பளங்களில் நீரை பாய்ச்சி அதை ஆவியாகி அந்த உப்பு வர்றது, அந்த மாதிரி அந்த சால்ட்டு, சீ சால்ட்டு நல்லதுன்னு சொல்கிறோம். இந்துப்பு, ராக் சால்ட்டு அது நல்லது, அது ரொம்ப மருத்துவ பலனை கொண்டதுன்னு சொல்கிறோம். நானே என்னுடைய அம்மாயி வீட்டில் தாத்தா வந்து சித்த வைத்தியத்துக்கான அத்தனை மருந்து பொருட்களும் ஒரு ட்ராவே கிட்டத்தட்ட ஒரு 70-80 ட்ராவ் வச்சுருப்பாங்க. ஒரு உட்டு ட்ராவ், அதுக்குள்ளே ஒன்று ஒன்றுமே ரொம்ப அதிசயத்தக்க பொருட்கள்லாம் அதை வச்சுருப்பாங்க. அதை வைத்தியர்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. அதில் இந்துப்பு அப்படிங்கிறதெல்லாம் என்னோடய மைண்டுக்குள்ளே இன்னும் இருக்குது. அதை மருத்துவமாக செயல்பட்டிருக்கு சித்தாவில். அதே போல் படிகாரக்கல் அப்படிங்கிறதெல்லாம் அதில் எழுதுனா இது என்ன கல்கண்டு போல் இருக்குது படிகாரக்கல் அப்படின்லாம் நான் சிறு பிள்ளையில் பார்த்துருக்கேன். உப்பு அப்படிங்கிறது சோடியம் குளோரைடு தான். கடல் உப்பில் சோடியம் குளோரைடு குறைவாக இருக்குன்னு சிலர் நம்ம நினைக்கிறோம். ஆனாலும் அது வந்து அதுலேயுமே 40% இருக்குது. அப்போ இந்துப்பு நல்லதா இல்லை வந்து அந்த ராக் சால்ட்டு? முதல்ல ராக் சால்ட் அப்படின்னா பாறை படிமங்களை அதை வெட்டி எடுக்கிறது. அதிலிருந்து அதை கல் உப்பு அப்படிங்கிறது கல்லை அடித்து நொறுக்கி அதை எடுக்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் நாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது அந்த இப்போ நீரை உப்பு உப்பளங்களில் நீரை, உப்பு நீரை, கடல் நீரை பாய்ச்சி அதை எடுக்கிறது. இதில் உங்களுக்கு இது ரொம்ப ஒரு ரொம்ப பெரிய அளவில் இது இந்துப்பு நான் சாப்பிட்றேன் நல்லது அப்படிங்கிறோம். எது சாப்பிட்டாலும் என்னோடய கூற்றுப்படி எந்த உப்பு சாப்பிட்டாலும் லிமிட்டாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதில் இருக்க ஒரு சில இது பொருட்கள் அதில் இல்லை, அதில் இருக்க ஒரு சில பொருட்கள் இதில் இல்லைங்கிறது போல் நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிட போகிறோம், ரொம்ப ரொம்ப கம்மியாக சாப்பிட்ணும். அதுக்குள்ளே இந்த கான்ட்ரவர்சி வேண்டியதில்லை. உங்களுக்கு எது தேவையோ. இப்போ தைராய்டு பிரச்சனை இருக்குங்கிறீங்க, அப்போ உங்களுக்கு இது வந்து இந்துப்பு ராக் சால்ட்டு சாப்பிட்டா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு அதை உணர்ந்தவங்க அந்த அந்த நோயாளிகள் சொல்லும்போது நீங்கள் உங்கள் டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு சாதாரணமாக ஒரு நபருக்கு 5 கிராம் உப்பு தான் தேவை. பாருங்கள், இந்த டீஸ்பூன்னு சொல்கிறோமே, இதில் ஒரு ஸ்பூன் தலையை தட்டி எடுத்திங்கன்னா கரெக்டாக இது 5 கிராம் இருக்கும்.
இதில் வந்து நீங்கள் எவ்வளவு இதை வந்து கண்டுபிடிச்சிட முடியும். அதாவது இது நல்லதா இது தீமையா அப்படின்னு ரொம்ப பெரிய ஆராய்ச்சி தேவையில்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட கூற்று இந்த பதிவில் என்னென்னா, உப்பை அதிகமாக சேர்த்துக்காதீங்க, உப்பை லிமிட்டாக சேருங்க. 5 கிராம் உப்புங்கிறது இவ்வளவு தான். ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் எந்த அளவு இருக்காங்களோ அத்தனை டீஸ்பூன் உப்பு மட்டும் தலையை தட்டி அதையும் எடுக்கும்போது தான் இது 5 கிராம் வருது. இதை வந்து நம்ம இப்படி ஒரு 5 கிராம் உப்பை ஒரு நாளைக்கு நாம் பண்ணிக்கும்போது, அதாவது ஊறுகாய் இன்க்ளூடு, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். இன்றைக்கி ஒரு துண்டு ஊறுகாய் சாப்பிட்றீங்க அப்படின்னா தயிர் சாதத்துக்கு உப்பு போடாமல் சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இது போல் ஒரு அப்பளம் சாப்பிட்றீங்கன்னா உளுந்து அப்பளத்தில் ஏகப்பட்ட உப்பு இருக்கும். அப்போ நீங்கள் எதுலையாவது ஒன்றில் அரை உப்பு. ஏன்னா உப்பு எண்ணெய் ரெண்டு மட்டும் நம்ம ரொம்ப சரியாக கடைப்பிடிச்சோம்னா ரொம்ப ஒரு க்யூ கட்டி நிற்க மாட்டோம் மருத்துவமனைகளில். அது ப்ரெஷர், ஹை ப்ரெஷரில் ஆரம்பித்து இதய நோய் வருது நிறைய உப்பு எடுத்துக்கும் போது. கிட்னி ரொம்ப பலகீனமாகுது, கல்லீரல் பலகீனமாகுது. அது நீரை வந்து அந்த ரத்தம் வந்து உப்பு நிறைய சேர்க்கும்போது அதை பிடிச்சு வச்சுக்குது. அப்போ அந்த நரம்புகள்லாம் வந்து அதில் நீர் தேங்கி நமக்கு அந்த முகம், கை கால்கள் வீங்குது. இதிலெல்லாம் நம்ம உடனே டாக்டர் உப்பை குறைக்க சொல்லுவாங்க. சிறுபிள்ளையிலேருந்து நாம் இந்த அளவுக்கு வந்துட்டோம். நம்மளோட குழந்தைகளுக்கு நம்ம ஜென்ரேஷன், நமக்கான அடுத்த ஜென்ரேஷனுக்காக பதிவுன்னு வச்சுக்கோங்களேன். நாம் ஆல்ரெடி நம்மளோட இது நம்ம வந்துட்டோம். அந்த உப்பு 5 கிராம் அப்படிங்கிறத நாம் கணக்கில் கொண்டு வரணும். இப்போ இட்லி 4 இட்லி சாப்பிட்றீங்க, அதை நம்ம ஏற்கனவே ஒரு 1 கிலோ அரிசி போட்டு இது பண்ணுறதுல நல்லா 1 கிலோவுக்கு ஒரு கைப்பிடின்னு நமக்கு சொல்லி தந்திருக்காங்க பெரியவங்க. உப்பு போட்டு கரைச்சி அதை ஃபர்மெண்ட் பண்ணி தான் நம்ம இட்லியை சாப்பிட முடியும். அதுக்கு உப்பு போட்டு தான் ஆகணும். இப்போ அது மாதிரி இப்போ 2 இட்லி சாப்பிட்றோன்னா இன்றைக்கி 5 கிராம் எடுக்க சொல்லியிருக்காங்கங்கிறதுக்காக நம்ம ஃபுல்லாக 5 கிராம் போட முடியாது. ஏன்னா ஏற்கனவே இருக்க இட்லிக்குள்ளே உப்பு ஒளிஞ்சிருக்கு. ஒரு நாளைக்கு ப்ரெட்டு வாங்கி சாப்பிட்றோம், ஆசையாக இருக்குன்னு, எவ்வளவு உப்பு இருக்குங்கிறீங்க அதில். அப்போ நம்ம சாப்பிட்றோம், அதை ஒரு கணக்கு பண்ணி, இதெல்லாம் ஈஸியாக கணக்கு பண்ணுறது தாங்க, ரொம்ப ஈஸியாக கணக்கு பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு இதில் வந்து இப்போ டெமோவாகவே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த உப்புலையும் எண்ணெயிலையும் மட்டும் நாம் ஓரளவுக்கு கவனம் செலுத்தினோம்னா, ஏன்னா பர்ஃபெக்டாக நம்மளால் போக முடியாது, ஓரளவுக்கு கவனம் செலுத்தினோன்னாவே நோயை ஒரு 50லேருந்து 60% இந்த உப்பு எண்ணெயாலேயே நம்ம குறைச்சிடலாம். அது உப்பு சாப்பிட்றதால இன்னென்ன பிரச்சனைன்னு இல்லைங்க. முடி கொட்டுறதுக்கு கூட உப்பு ஒரு காரணம், அதிகமாக சேர்த்துக்கிறது ஒரு காரணம். உப்பு அறவே சிலர் தவிர்க்கிறோம், ரொம்ப பயப்படுறோம், இல்லாட்டி ரொம்ப பர்ஃபெக்டு அப்படின்னு. கண்டிப்பாக உப்பு தேவை. அதுலேயும் வந்து அந்த ஸ்வெட்டிங் நாட்கள்லாம் சம்மர் டயத்துலலாம் பார்த்திங்கன்னா அவ்வளவு கழிவுகள், அந்த உப்பு கழிவுகள் வெளியேறும். அப்போ நம்ம அதுக்கு தகுந்தது தண்ணியை நிறையா குடிக்கிறது, அதுபோல் நம்மளோட சிஸ்டத்தை அப்படியே நம்ம அதுக்கு தகுந்த உணவுகள் நம்ம சாப்பிட்றது, அது அப்புறம் இப்போ பேலன்ஸ் பண்ணிக்கும். உறுப்புகளே அவங்கவங்க சிறந்த எத்தனை டிகிரி படித்தவங்க அளவுக்கு ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நாம் அந்த பதவியை, அந்த பவரை, பட்டத்தை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம உறுப்புகளே டாக்டராகவே இருக்கிறாங்க அவங்களே. அந்த அளவுக்கு அவங்களே அவங்களோட சிஸ்டத்தை சரி பண்ணிக்கிறாங்க. அதுக்கும் மேலே நம்ம ரொம்ப அவங்கள கஷ்டப்படுத்தும் போது தான் நாம் வெளியே படித்த இந்த சயின்ஸ் படித்த டாக்டர்கிட்ட நம்ம போகிறோம். இல்லைன்னா அந்தந்த உறுப்பே அதாவது பாருங்கள், நைட்டு தூங்க போகும்போது கண்டிப்பாக லைட் எரிஞ்சதுன்னா தூக்கம் வரல அப்படின்னு அந்த கண்கள் சொல்லும்போது அந்த செரட்டோனின் சுரக்குது. அந்த சுரக்கிறதுக்கு அந்த இருட்டு வேணும் அப்படிங்கும்போது அது ஆல்ரெடி நம்மளே லைட்டை நிறுத்து படுக்கணும் அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு உறுப்புகளுமே அழகாக வேலை செய்யுது, டாக்டராகவே இருந்து செய்கிறாங்க. ஆனால் நாம் ரொம்ப சுமையை கொடுக்கும்போது தான் அவங்க முழிச்சு போகிறாங்க. அப்போ தான் நம்ம வெளியே டாக்டரை தேட வேண்டியதாக இருக்குது. ஈஸியாக சொல்கிறதா இருந்தால் இப்படி ஒரு நாளைக்கு எத்தனை நபர் இருக்கீங்களோ அத்தனை டீஸ்பூன் உப்பை போட்டு வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பர்ஃபெக்டாக போக வேண்டாம். ஆனால் நம்ம அள்ளி அள்ளி போடுறோம். அது ஒரு தடவை நம்ம கொஞ்சம் மனநிலை, பெண்களுக்கு நல்லா தெரியும் நான் சொல்கிறது, கொஞ்சம் நம்ம மனநிலை சரியில்லைன்னா ஒரு தடவைக்கு போட்டு 2 தடவை உப்பு போடுறதெல்லாம் நம்ம இருக்குது. அதனால் உப்பு கொஞ்சம் ஹை ப்ரெஷர் உள்ள வீடுகள்லாம் நம்ம அரை உப்பாக போட்டுறது, தேவைக்கு டேபிள் சால்ட்டுன்னு டேபிளில் வைங்க. கண்டிப்பாக சாப்பிட்ற டேபிளில் நைஸ் உப்பு, அந்த டேபிள் சால்ட்டு இருக்கிறது ஒரு ஐஸ்வர்யத்தை, மகாலட்சுமி கடாட்சத்தையுமே தரும். அதனால் தேவைக்கு அரை உப்பு போட்டுருங்க. கண்டிப்பாக சாதத்தில் உப்பு போட்டு வேக வைக்காதீங்க. ஏன்னா அதிலே நீங்கள் ஒருத்தரனுடைய உப்பை 5 கிராம் உப்பை நீங்கள் அந்த ஒரு வேளை சாப்பாட்டிலே போட்டுருவீங்க. கண்டிப்பாக சாப்பாட்டுக்கு உப்பு போட்டு வேக வைக்க வேணாம். அப்பப்போ தேவைக்கு போட்டுக்கிறோம். குழம்பு ரசத்துலேயும் அரை உப்பு போடுங்க. தேவைக்கு மட்டும் அப்படியே லைட்டாக நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். இதனாலேயே நமக்கு நோய்களோட தீவிரம் குறையும். நமக்கு கீழே இருக்க இந்த ஜென்ரேஷன், புது ஜென்ரேஷன், புதிய தலைமுறை நோய் இல்லாத வாழ்க்கையை நம்மளால் கொண்டுட்டு போக முடியும். அதான் அவங்க கேட்குற அந்த சிப்ஸு எதோ அவங்க அந்த உப்பு ஸ்ப்ரிங்கிள் பண்ணதாக தான் குழந்தைங்களுக்கும் வாய் ருசியாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நம்ம அதெல்லாம் நான் 2 பீஸ் தான் தருவேன், 1 பீஸ் தான் தருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் அவங்கக்கிட்ட வாதாடி தான் ஜெயிக்கணும். ஒன்றும் பண்ண முடியாது அது குழந்தைகள் இடத்துல. ஒரு நாள் நிறைய கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா நம்ம உணவில் நம்ம இங்கே சரி பண்ணிக்கணும். உப்பு அரை உப்பை போட்டு அது மாதிரி பண்ணி கொடுக்கணும். அதுபோல் நீர் திரவங்களாக குடிக்கும்போது இப்போ சட்னி நம்ம செய்கிறோம், நல்ல தண்ணி சட்னியாக செய்கிறேன்னு எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்தாகணும். அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பெண்கள் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அப்படியே ஒரு வரைமுறைக்குள்ளே கொண்டு வரணும். கெட்டி சட்னின்னா பாருங்கள், அதுக்கு உப்பு ஒரு 4 ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டோம்னாவே போதும், 4 பிஞ்சு போட்டாவே. இதே நம்ம ஒரு பக்கெட் நிறைய தண்ணியை கலக்கினோம்னா அந்தளவுக்கு உப்பை போடணும்ல. இது மாதிரியெல்லாம் நம்ம அந்த உப்பை கணக்கெடுக்கிறது. எண்ணெயை பற்றி நான் ரொம்ப தெளிவாக ஒரு பதிவு போட்டிருக்கேன்.
அதுக்குமே நீங்கள் ஆதரவு கொடுங்க. அதை நான் கமெண்ட்டில் பின் பண்ணி விடுறேன். இப்போ என்ன உங்களுக்கு ஒரு தீர்வு வந்துருச்சா? அதாவது நீங்கள் கடல் உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்து உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த 5 கிராம் உப்பு இல்லை தைராய்டு இருக்கிறவங்க உங்கள் டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். மற்ற நார்மல் பர்சன் எல்லாமே உங்களுக்கு எந்த உப்பு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் 5 கிராம் எடுத்துக்கலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.